அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
கார்த்திகை தீபம், அதாவது மகா தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கார்த்திகை தீப திருவிழா எப்படி கொண்டாடணும், வழிபட வேண்டிய முறை, நாள், நேரம் என்ன, எத்தனை தீபம் நம்ம ஏத்தணும், எப்படி ஏத்தணும், எந்த திசையில ஏத்தணும், நெய்வேத்தியம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி தீபங்கள் ஏத்துறதுனால என்ன சிறப்புகள், என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜென்ரலா தீபாவளி, பொங்கல் எப்படி ஒரு இம்பார்ட்டன்டான ஃபெஸ்டிவலோ அதே மாதிரி தான் கார்த்திகை தீப திருவிழா அப்படின்றதும் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபெஸ்டிவல். ஸோ இதுவும் வந்து ரொம்ப கிராண்டா, சூப்பரா, ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, தீபாவளிக்கு வாங்கின வெடியில பாதி வெடி தீபாவளிக்கு வெடிச்சுட்டு மீதி வெடி கார்த்திகை தீபம் அன்னைக்கு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லியே நம்மளாம் எடுத்து வச்சு வெடிப்போம். தீபம் அப்படிங்கிறது எல்லா நாளும் நம்ம ஏத்துவோம் வீட்டுல. ஸோ என்னதான் எல்லா நாளும் ஏத்தினாலும் கார்த்திகை மாசத்துல ஸ்பெசிபிக்கா அந்த மகா தீபம், அதாவது கார்த்திகை தீபம் வர நாளன்னைக்கு எல்லா இடத்துலயும் நம்ம தீபம் ஏத்தி ரொம்ப ஹாப்பியாவே செலிப்ரேட் பண்ணுவோம். மகா தீபம் அன்னைக்கு வீடு ஃபுல்லா விளக்கேத்தி அந்த ஒளியில வந்து நம்ம சிவபெருமானை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதனாலதான் வீடு ஃபுல்லா விளக்கேத்தி நம்ம வழிபடுவோம்.
இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 13 2024 வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வருது. கிருத்திகை நட்சத்திரம் துவங்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 13 2024 காலை 6:27 முதல் டிசம்பர் 14 2024 காலை 5:07 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. திருவண்ணாமலையில மகாதீபம் என்னைக்கு ஏத்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏத்துவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கா திருவண்ணாமலையில 2668 அடி உயர மலை உச்சியில மகாதீபம் ஏத்துவாங்க. மலை முழுக்க சிவலிங்கம், லட்சக்கணக்கான பக்தர்கள் 16 கிலோமீட்டர் கிரிவலம் வந்து தரிசனம் செய்வாங்க. அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் அண்ணாமலையார் கருவறையில ஏத்தி அதுக்கப்புறம் அர்த்த மண்டபத்துல 5 தீபங்களா அது காட்டுவாங்க. கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்துல இந்த தீபம் காட்டுறதுனால பரணி தீபம் அப்படின்ற பேர் வந்துச்சு. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இந்த 5 அம்சங்களை விளக்குற விதமா 5 தீபங்கள் ஏத்தப்படுது.
ஸோ இதனால் அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ஆஸ் யூஸ்வலா எப்ப எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி மாப் போட்டு சாமி படங்கள்லாம் தொடச்சிட்டு பூக்களால நம்ம அலங்கரிச்சிடணும். அதுக்கப்புறம் மாக்கோலம் போட்டு மாவிலை தோரணம்லாம் கட்டி வாசனை மிகுந்த பூக்கள் வந்து நம்ம சாத்துறது ரொம்பவே சிறப்பு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணிட்டு முக்கியமா ஈவினிங் டைம்ல வந்துட்டு விளக்கேத்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா விளக்குகளால ஜொலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வர அந்த நாளை தான் திருக்கார்த்திகையா நம்ம வந்து கொண்டாடுறோம், அதாவது தீப திருநாளா கொண்டாடுறோம்.
விளக்கேற்றும் நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானோட பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமா விளங்குறது திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலையார் கோவில்ல கார்த்திகை தீப திருவிழா வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்றதே சொல்லலாம். காலையில 4 மணிக்கு மூலவர் சன்னதியில பரணி தீபம் ஏத்துவாங்க. ஸோ அதை தொடர்ந்து மாலை நேரத்துல, அதாவது 6 மணிக்கு ஷார்ப்பா 6 மணிக்கு அண்ணாமலையார் கோவில் பேக் சைட்ல இருக்கிற 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது ஒரு மகா தீபம் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த தீபம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா 7 அடி உயரம் இருக்கு. அது செப்பு கொப்பரையால் ஆனது. 3000 கிலோ பசு நெய் ஊத்தி 1000 மீட்டர் அளவு அந்த அளவுக்கு லென்த் இருக்கிற காடா துணி திரி போட்டு 2 கிலோ கற்பூரம் வந்து அதுல சேர்த்து அந்த ஜோதியை வந்து எரிய விடுவாங்க. அங்க எரியிற அந்த தீபம் பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த தீபம் அப்படின்றது தெரியும். ஸோ அந்த நாள் அன்னைக்கு கிரிவலம் வந்து சிவபெருமான வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. கூட்ட நெரிசலா இருக்கும். ஏன்னா அந்த கிரிவலத்தை சுத்தி வந்து நம்ம அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா கோடி புண்ணியம் கிடைக்கும். தெரிஞ்சோ இல்ல தெரியாமலோ செஞ்ச பாவங்கள்லாம் விலகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. முக்கியமா அந்த ஜோதியில தான் சிவபெருமான் வந்து எழுந்தருளல் செய்வார் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் அந்த ஜோதியோட வடிவமா தான் நம்ம வந்துட்டு சிவபெருமான அன்னைக்கு பார்ப்போம். அந்த மகாதீபம் ஏத்துன உடனே நம்ம வந்து வீட்டுல வந்து தீபம் ஏத்துவோம். ஸோ அங்க வந்து கரெக்டா 6 o'clock ஏத்திடுவாங்க. சில சேனல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல தீபம் ஏத்துன உடனே அதை பார்த்துட்டு நம்ம இமீடியட்டா நம்ம வீட்டுல தீபம் ஏத்த ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த நாளன்னைக்கு முக்கியமா பஞ்சமூர்த்திகளோட தரிசனம், அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம், மகாதீப தரிசனம் பாக்குறது ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் அப்படின்றது வந்து சிவனும் பார்வதியும் ஒன்றாக இணைஞ்சு சரிபாதியா இருக்கிற அந்த கோலத்தை தான் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்துட்டு சாமி வந்து அம்பாளுக்கு சரிபாதி இடம் கொடுத்த அந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சிவன் வந்து தன்னுள் பாதியா வந்த பார்வதியை நினைச்சு ரொம்ப ஆனந்தமா இருப்பாரு. சோ அந்த நாள் அன்னைக்கு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்ற அந்த கோஷம் எழுப்பி அதுக்கப்புறம் தீபம் ஏத்துவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைக்கும் தான். அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மகாதீபம் அப்படின்றதை ஏத்துவாங்க. விளக்கு எங்க இருந்து ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. மௌன விரதம் எப்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா பரணி தீபம் ஏத்துன உடனே நம்ம மௌன விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து மகாதீபம் ஏத்துவாங்க இல்லையா, அது வரைக்கும் அந்த மௌன விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். ஸோ அந்த மௌன விரதம் இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு நமக்கு தெரியாம கூட பேசக்கூடாது. யாராவது ஏதாவது கேட்டா கூட அந்த சைகையில காமிக்கிறது இல்ல ஏதாவது ஒரு ஆக்ஷன்ல வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது, பேசவே கூடாது. அதுதான் மௌன விரதம். தெரியாம நீங்க இன்கேஸ் பேசிட்டா கூட ஓம் நமச்சிவாய அப்படி இல்லைன்னா சிவாய நம அப்படின்ற அந்த நாமத்தை சொல்லி திருப்பி வந்து அந்த மௌன விரதத்தை கண்டினியூ பண்ணணும். அது தெரியாம பேசுறதுக்கு, அதுக்கு நம்ம ஒவ்வொரு டைமும் அந்த மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்றது அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது.
பரணி தீபம் ஏற்றும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்சபூதங்களுக்கு தலைமையா இருக்கிற அருணாச்சலேஸ்வரரை வணங்குற விதமா இந்த தீபங்கள் ஏற்றப்படுது. கோயில்ல அதிகாலையில ஏத்திடுவாங்க, நம்ம வீட்டுல ஈவினிங் தான் நம்ம ஏத்தணும். 5 புதிய அகல் விளக்க நம்ம வாங்கிக்கணும். ஒரு பித்தளை பிளேட்ல மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூக்களை பரப்பிட்டு அதுக்கு மேல 5 தீபங்களை வச்சு அதுல நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேத்தணும். இதுல 5 தீபமுமே நெய் விட்டு விளக்கேத்துறது ரொம்ப விசேஷம். உங்களால முடியல அப்படின்னாலும் ஒரு தீபமாவது நெய் விட்டு விளக்கேத்தி வழிபடணும். மாலை 6 மணில இருந்து 7:30க்குள்ள நம்ம இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த ஒளி சுடர்ல நம்ம சிவபெருமான தரிசிக்கணும்.
ஸோ அந்த 6 மணிக்கு தான் வந்து நம்ம வந்து மௌன விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அதுல இருந்து அதுக்கு அடுத்த நாள் மகாதீபம் ஏத்துற வரைக்கும் அந்த மௌன விரதம் அப்படின்றது கண்டினியூ ஆகணும். ஸோ அது வரைக்குமே வந்து நம்ம சாப்பிடாம இருக்கணும். பால் பழம் எடுத்துக்கலாம், சாப்பிடாம இருக்கணும், அதே மாதிரி பேசாமலும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு மனசுல ஒரு வேண்டுதலை வச்சு நீங்க இந்த மாதிரி விரதம் இருந்து சிவபெருமான அந்த நாள் அன்னைக்கு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து நீங்க நினைச்சது கைகூடி வரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு.
சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபடும் முறை என்ன அப்படின்னு பார்க்கலாம். முன்னாடினாலே நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்றது, மாப் பண்றது எல்லாமே பண்ணிருப்போம். முக்கியமா நம்ம நிலவாசல்ல மாவிலை தோரணம் கட்டிக்கணும். ஸோ எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் நம்ம நிச்சயம் இந்த மாவிலை தோரணம் அப்படின்றது கட்டணும். அதே மாதிரி மாக்கோலம் போடுறது ரொம்பவே விசேஷம். மாக்கோலம் போடுறதையும் நம்ம கம்பல்சரியா வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு பூஜை ஜாமான் விளக்குறது, பூஜை ரூம் கிளீன் பண்றது எல்லாமே முன்னாடி நாளே வந்து நம்ம முடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு மனையில சிகப்பு துணி விரிச்சிட்டு அதுக்கு மேல சிவபெருமான், பார்வதி தேவியார், விநாயகர், முருகப்பெருமான் 4 பேரும் இருக்கிற போட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுக்கிறது ரொம்பவே விசேஷம். சிவபெருமான் போட்டோ மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த போட்டோ வச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வில்வ மாலை நம்ம சாத்துறது ரொம்பவே நல்லது. வில்வ மாலை சாத்திட்டு வில்வ இலையால நம்ம இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறது கூடுதல் பலன்களை நமக்கு கொடுக்கும். சோ அது கூட வாசனை மிகுந்த பூக்கள் நம்ம சாத்திக்கணும். பஞ்சபாத்திரத்துல தண்ணி வச்சுக்கணும். சிவலிங்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த நாள் அன்னைக்கு நம்ம கட்டாயம் அபிஷேகம் பண்றது ரொம்பவே நல்லது. அபிஷேகம் பண்ணிட்டு சிவபெருமானோட 108 போற்றி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். முக்கியமா இந்த நாளன்னைக்கு நம்ம வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பொரி உருண்டை. பொரி உருண்டை நெய்வேத்தியம் வச்சு சிவபுராணம், திருநீற்று பதிகம், திருப்புகழ், திருவண்ணாமலைக்கு உரிய பதிகங்கள் எல்லாமே வந்து இந்த நாளன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ணலாம். சிவபெருமானோட 108 போற்றி சொல்லலாம்.
எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாய அப்படின்ற நாமத்தை 108 முறை நம்ம உச்சரிச்சு நம்ம வில்வ இலையால அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். வீடு முழுக்க விளக்குகளால அலங்கரிச்சு அந்த விளக்கோட ஒளியில தான் நம்ம சிவபெருமான இந்த நாள் அன்னைக்கு தரிசிக்கணும்.
தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அகல் விளக்கு எல்லாத்தையும் வந்துட்டு வாஷ் பண்ணி நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கணும். நீங்க என்னதான் வந்துட்டு நம்மள்ட்ட நிறைய அகல் விளக்கு இருந்தாலுமே மகாதீபம் அன்னைக்கு புதுசா 2 அகல் விளக்கோ இல்ல 3 அகல் விளக்கோ உங்களால எத்தனை முடியுதோ அத்தனை அகல் விளக்கு புதுசா நீங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பழைய அகல் விளக்கு நிறைய வச்சிருந்தா அதை வந்து அஸ்யூஷுவலா ஏத்துற மாதிரி ஏத்திக்கலாம். ஆனா புதுசா ஒரு அகல் விளக்கு அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பா வாங்கணும். வாங்கிட்டு அதையும் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்தலாம். எத்தனை தீபம் நீங்க ஏத்தனாலும் சரி, ஆனா ஒரே ஒரு தீபம் வந்து நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்க அகல் விளக்கு ஏத்துறது ரொம்பவே சிறப்பு. எல்லா விளக்குலயும் நம்ம நெய் போட்டு ஏத்த முடியாது, ஆனா ஒரு விளக்குல கண்டிப்பா ஏத்தலாம். ஏத்துறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா பூஜை அறையில ஃபர்ஸ்ட் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வெளியில ஏத்துறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த மகாதீபம் திருவண்ணாமலையில அந்த தீபம் ஏத்துன உடனே அதை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் நிலவாசல் கிட்ட 2 தீபம் ஏத்தணும். ஏத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு வீட்டுக்குள்ள மத்த எந்த இடமா இருந்தாலும் நம்ம விளக்கு ஏத்தணும். நீங்க குறைஞ்சது 27 தீபம் ஏத்தணும். அதுக்கு மேல நீங்க எத்தனை தீபம் வேணா ஏத்திக்கலாம். ஆனா அந்த 27 அப்படின்றது வந்து 27 நட்சத்திரங்களை குறிக்கிற வகையா அந்த 27 தீபங்கள் அப்படின்றது ஏத்துறாங்க. அதே மாதிரி 12 ராசியை குறிக்கிற வகையா 12 தீபம் ஏத்தலாம். நவக்கிரகங்களை குறிக்கிற வகையா 9 தீபங்கள் வந்து நீங்க போடலாம். முக்கியமா நீங்க மண் அகல் விளக்குல தீபம் போடுறதுதான் சிறப்பு. இப்பெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஆர்டிபிஷியலா வந்து வருது. அதாவது ஜஸ்ட் ஸ்விட்ச் ஆன் பண்ணா அதுல வந்து லைட் எரியற மாதிரி ஒரு லைட்டிங்ஸ் இருக்கு. அந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணி விட்டா அது அப்படியே ஃபுல்லா வந்து விளக்கு மாதிரியே தெரியும். ஆனா அந்த மாதிரி லைட் போடுறதை விட நம்ம எண்ணெய் ஊத்தி இந்த மாதிரி தீபம் போடுறது தான் அதற்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ நம்ம எத்தனை தீபம் ஏத்துறது அப்படின்றது பார்த்தாச்சு. எங்கெங்க தீபம் போடணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ வாசல்ல போடுறீங்க அப்படின்னா அங்க அழகா மாக்கோலம் போட்டுட்டு அந்த வாசலுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு குத்து விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. குத்து விளக்குல நீங்க ஒரு முக தீபம் ஏத்தினாலும் சரி, இல்ல 5 முக தீபம் ஏத்தினாலும் சரி, ஸோ அந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டு தான் நீங்க தீபம் ஏத்தணும். அந்த மாதிரி ஏத்திட்டு அதை சுத்தி 27 தீபங்களோ இல்ல 9 இல்ல 12 உங்களால எத்தனை முடியுதோ அத்தனை தீபங்கள் வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிலவாசல்ல 2 தீபம் ஏத்தணும். அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல தீபம் ஏத்தணும். குறைஞ்சது ஒரு அகல் விளக்குல தீபம் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எத்தனை தீபம் வேணாலும் நீங்க ஏத்தலாம். கிச்சன்ல ஏத்தணும். பாத்ரூம்ல வந்துட்டு ஒரு தீபம் வைக்கணும். அதே மாதிரி கிணறு மேடை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேல ஒரு தீபம் வைக்கணும். அதே மாதிரி எல்லா ரூம்லயும் வந்துட்டு நீங்க தீபம் ஏத்தணும். அம்மி மேடை இருந்துச்சுனாலும் அம்மி மேடைக்கு மேல ஒரு தீபம் ஏத்தணும். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் நம்ம தீபம் ஏத்துறதுனால வீடே வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கும். நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு நீங்க அந்த தீபங்களை பார்க்கும்போது அது வந்துட்டு பாக்குறதுக்கே வந்து ஒரு மன நிறைவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க எல்லா இடத்துலயுமே தீபம் ஏத்துங்க, சூப்பரா இருக்கும். சில பேர் வந்துட்டு வீடு கட்டிட்டு இன்னும் கம்ப்ளீட் ஆகாம வீட்டு வேலை வந்து பாதியிலேயே நிற்கும். ஸோ அந்த மாதிரி வீட்டுல வந்து தீபம் ஏத்தலாமா அப்படின்ற டவுட் இருக்கும். சரி, நம்ம வாசக்கால் வச்சுட்டோம் அப்படின்னாவே அது வந்து நம்ம வீடு அப்படின்ற கணக்கு தான். அதனால மகாலட்சுமி உள்ள வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால இப்ப நான் எங்கெல்லாம் சொன்னனோ அங்கெல்லாம் வந்துட்டு அந்த வீட்டுல வந்துட்டு நம்ம விளக்கேத்துறது ரொம்பவே சிறப்பு. ஜென்ரலா வாசக்கால் வச்ச நாள்ல இருந்து குடி போகிற நாள் வரைக்குமே அந்த வீட்டுல வந்துட்டு ஒரு காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு அப்படின்றது ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த திருக்கார்த்திகை அப்படிங்கும்போது ஸ்பெசிஃபிக்கா இப்ப சொன்ன இடங்கள்ல எல்லாம் நம்ம விளக்கேத்துறது ரொம்பவே சிறப்பு. நம்ம விளக்கேத்துறதுனால ஒளியில சிவபெருமான் நமக்கு காட்சி அளிக்கிறதாகவும் மகாலட்சுமியோட அம்சம் இருக்கிறதுனாலவும் தான் நம்ம விளக்கேத்துறோம். ஸோ கண்டிப்பா அந்த நாள் அன்னைக்கு விளக்கேத்தி சிவபெருமானோட அருளும் மகாலட்சுமியோட அருளையும் நம்ம பெறலாம். அதே மாதிரி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா கடையிலயும் நம்ம ஏத்தலாம், வியாபார ஸ்தலம், அதே மாதிரி கோயில்லையும் நம்ம விளக்கேத்தலாம். கோயில்ல நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா வேண்டுதல் வச்சு நீங்க விநாயகர், முருகப்பெருமான் இந்த மாதிரி எந்த கடவுளுக்காக நீங்க வந்து விளக்கேத்தணும்னு நினைக்கிறீங்களோ எந்தெந்த கடவுளுக்கு எத்தனை விளக்கு போடணும் அப்படின்றத நம்ம பாத்திரலாம். விநாயகர் பெருமானுக்கு 7 தீபம் போடணும், முருகருக்கு 6 தீபமும், பெருமாளுக்கு 5 தீபமும், நாக அம்மனுக்கு 4 தீபமும், சிவபெருமானுக்கு 3 தீபம், அப்படி இல்லைன்னா 9 தீபம் போடலாம். அம்மனுக்கு 2 தீபம் போடணும், மகாலட்சுமிக்கு 8 தீபம் போடணும். ஸோ இந்த மாதிரி நீங்க தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து நீங்க சமர்ப்பித்து நீங்க வழிபடலாம். நம்ம தீபம் போடுறது எப்படி அப்படின்றத பார்த்தாச்சு. எத்தனை முகம் தீபம் ஏத்தணும் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம ஒரு முகம் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா நினைத்த காரியம் நிறைவேறும். 2 முக தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா குடும்பம் சிறந்து விளங்கும். 3 முக தீபம் ஏத்துனா குழந்தை பேரு உண்டாகும். 4 முக தீபம் ஏத்துனீங்கன்னா செல்வம் பெருகும். 5 முக தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா சகல நன்மை உண்டாகும். இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்கள் நம்ம விளக்கேத்தி பூஜை செய்யறது ரொம்பவே சிறப்பு. நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா அது குறைஞ்சது 10ல இருந்து 15 நிமிஷமாவது எரியணும். கொஞ்ச நேரம் ஜஸ்ட் ஏத்திட்டு உடனே அதை வந்துட்டு மலையேத்தெல்லாம் கூடாது. அதே மாதிரி நீங்க விளக்கேத்துறீங்க அப்படின்னா விளக்கேத்திட்டு காத்து உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் கதவு இதெல்லாம் மூடியெல்லாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் திறந்தே தான் வைக்கணும். காத்து வராத இடமா வச்சு அது அழகா சேஃப் பண்ணி தான் நீங்க வந்து விளக்கேத்தணும். விளக்கேத்துறீங்க அப்படின்னா எல்லா திசையிலையும் இஷ்டத்துக்கு நம்ம விளக்கேற்றக்கூடாது. ஸோ அதுக்கும் ஸ்பெசிஃபிக்கான ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வடக்கு திசை நோக்கி நீங்க தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அது விலகும். மேற்கு திசை நோக்கி நீங்க தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா கடன் தொல்லை நீங்கும். கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தணும் அப்படின்னா கஷ்டங்கள் விலகும். எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசை நோக்கி நீங்க விளக்கு ஏத்தவே கூடாது. அதே மாதிரி நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா பசு நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் வச்சு நீங்க விளக்கேத்தலாம். ஆனா நல்லெண்ணெய் பசுநெய் ரெண்டுத்தையும் கலந்து நீங்க விளக்கேத்துறது, இல்ல வேற ஏதாவது எண்ணெயை மிக்ஸ் பண்ணி விளக்கேத்துறது, இப்படிலாம் நீங்க ஏத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. நீங்க எல்லா எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி நீங்க ஏத்தும் போது விளக்கேத்துறதுக்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையா கிடைக்காது. அதே மாதிரி நீங்க விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க நெய்யோ இல்ல நீங்க நல்லெண்ணெயோ ஊத்திட்டு அதுக்கப்புறம் பஞ்சுத்திரி போட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேத்தணும். திரிய போட்டுட்டு நீங்க நெய்யோ இல்ல எண்ணெயோ ஊத்தி விளக்கேத்துறதெல்லாம் இருக்கக்கூடாது. தீபத்தை மலையேத்துறீங்க அப்படின்னா வாயாலையோ இல்ல குச்சி வச்சோ அப்படிலாம் நீங்க வந்துட்டு அது மலையேத்தக்கூடாது. பூ வச்சு மலையேத்தலாம். நெய்வேத்தியமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொரி உருண்டை கடையில கார்த்திகை பொரி அப்படின்னு கேட்டாலே தருவாங்க. இது வந்து நார்மலா யூஸ் பண்ற பொரி மாதிரி இல்லாம கொஞ்சம் அது டிஃப்ரெண்டா இருக்கும். அதனால கார்த்திகை பொரி அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா அவல் பொரி அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா தருவாங்க. அதுல பொரி உருண்டையை செஞ்சு நம்ம நெய்வேத்தியமா பண்ணலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிளான நெய்வேத்தியம் தான். நம்ம வந்துட்டு இந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் பாத்தீங்கன்னா சிவபுராணம் படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. திருவண்ணாமலை பதிகம், சிவன் ஸ்லோகங்கள் சொல்றது ரொம்பவே சிறப்பு. உங்களால எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாய போற்றி, அப்படி இல்லைன்னா சிவாய நமக அப்படின்ற அந்த மந்திரங்களை 108 முறை சொல்லி நம்ம பூஜை பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு நம்மளோட வேண்டுதலை சிவபெருமான் கிட்ட சொல்லி வழிபடலாம். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் மங்களம் தங்கவும் இன்பம் பெருகவும் தீபம் ஏத்தி நம்ம வழிபடலாம். அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.